சாதம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ஒரே கிரேவி. அட் அ டைமில் இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஒரே ஒரு கிரேவி மட்டும் காம்பினேஷனாக வச்சுக்கலாம். அப்படி ஒரு கிரேவி தான் இன்றைக்கி நம்ம சேனல் பன்னீர் மீல் மேக்கர் கிரேவி தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம்.
இந்த
நான்வெஜ் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி புரட்டாசி மாதத்தில் இந்த மாதிரி பன்னீர் மீல் மேக்கர் கிரேவி சாப்பிட்லாம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம positive trendz YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம இப்போ இதில் பார்த்துடலாம். தயிர் வந்து 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், பன்னீர் எடுத்திருக்கேன், மீல் மேக்கர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது கூடவே முந்திரியும் கொஞ்சம் எடுத்திருக்கேன், தக்காளி 2 தக்காளி, அதுக்கப்புறமா பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாம் எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன், இது வந்து மேத்தி அது கொஞ்சமாக எடுத்திருக்கேன், கஸ்தூரி மேதி. இப்போ தக்காளியும் 2 தக்காளியும், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 10 முந்திரி, இதை ரெண்டையும் நம்ம அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நைஸாக கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா மீல் மேக்கரை நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியில் போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீல் மேக்கரையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குக்கிங் ஆயில் வந்து சேர்த்திக்கிறேன். இதில் வந்து நான் வீட்லேயே ரெடி பண்ண பன்னீர் இதை வந்து நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து இந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம தனியாக இப்போ பன்னீர் வந்து ரெடி பண்ணிட்டோம்.
எடுத்து வச்சுக்கலாம்.
அதே எண்ணெயில் அதே கடாயில் நான் பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, பிரியாணி இலை இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன், இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாமே வெங்காயத்தை நல்லா வதக்கி விடலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம பேஸ்ட்டு, தக்காளி முந்திரி போட்ட பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இதையும் இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இதை நான் தண்ணி விடாமல் ஒரு 2 நிமிஷம் போல் மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கிறேன்.
அதுக்குள்ளே நம்ம
பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். தயிர் பேஸ்ட்டு, தயிர் வந்து நான் 1/2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் ரெட் சில்லி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன் 1 டேபிள் ஸ்பூனுக்கு. அதுக்கப்புறமா கொத்தமல்லி 2 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி பவுடர் 2 டேபிள் ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள்.
இது எல்லாத்தையுமே விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு பேஸ்ட் இருக்கும்.
ரெட் சில்லிக்கு பதிலாக
நம்ம கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தயிர் பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த தயிர் பேஸ்ட்டை இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் கலந்து விட்டுக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு ஈஸியான ரெசிபி கூட சீக்கிரமாக ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இதையும் 2 நிமிஷம் போல் கொதிக்க விட்டால் போதும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். 2 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னீரையும் மீல் மேக்கரையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டு கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொத்தமல்லி தூள் போட்டு இறக்குனா ஒரு சூப்பரான paneer meal maker gravy ready ஆயிரும். இந்த ஸ்டேஜ்லேயே கஸ்தூரி மேதி போட்டாலும் சரி, இல்லை இறக்கும்போது கஸ்தூரி மேதி போட்டு கலந்து விட்டுட்டிங்கன்னா ஒரு சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஆல் காம்பினேஷன் எல்லாத்துக்குமே பொருந்தும் இது. இந்த மாதிரி பன்னீர் மீல் மேக்கர் கிரேவி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை positive trendz YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட்களை கொடுங்க. உங்களோட டவுட்ஸ்களை கீழே கமெண்ட்ஸில் மறக்காமல் போடுங்க. 10 நிமிஷத்தில் இந்த கிரேவியை நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வேறொரு ரெசிபியோட மறுபடியும் நம்ம பார்க்கலாம். பாய்.